இந்த பாரத தேசத்து வசிக்கும் அனைத்து Bharatvaasiகளுக்கும் வணக்கம். எதிர்கட்சிகள் தொடர்ச்சியாக என்ன சொல்லிட்டு இருக்காங்க உங்களுக்கே தெரியும். பிஜேபிக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் மீதும் தமிழ்நாட்டினுடைய நலன் மீதும் அக்கறை கிடையாது என்று சொல்லிட்டே இருக்காங்க இல்லையா? இதெல்லாம் இல்லை என்று நிரூபித்து காட்டியிருக்காரு சமீபத்தில் திரு அண்ணாமலை அவர்கள். இப்போது இல்லைங்க, எப்போதுமே பாஜக தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக நின்றுருக்கு, குரல் கொடுத்திருக்கு, போராடி இருக்கு, தமிழ்நாட்டினுடைய பக்கம் தான் நின்றுருக்கு என்று உதாரணங்கள் நிறைய சொல்லிட்டே போகலாம். அது வந்து அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு பிறகு அது ஆம்பிளிஃபை ஆகி குளோரிஃபை ஆகி தெரியுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து இங்கு கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை மீண்டும் லாரியில் ஏற்றி கேரளாவுக்கே அனுப்பிச்சு வச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தனை நாட்களாக கேரளா இத்தனை நாட்களாக தமிழ்நாட்டை குப்பை தொட்டி போல யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டினுடைய நலனை பாதுகாக்கிறோம், மாநில உரிமை பேசுறோம், தமிழ்நாடு தமிழர்களுக்கு அப்படி இப்படிலாம் ஏதோ பேசக்கூடிய மாநில கட்சிகள், குறிப்பாக திமுக, இதை எதிர்த்து தமிழ்நாட்டில் கொட்டப்படக்கூடிய கழிவுகள், அதுவும் மருத்துவ கழிவுகள் ரொம்ப டேஞ்சரஸ், இதை எதிர்த்தோ கேரள அரசை கண்டித்தோ ஒரு முறை கூட பேசியிருக்க மாட்டாங்க. மாறாக கேரள அரசாங்கத்தோட, அதுவும் குறிப்பாக பினராயி விஜயன் அவர்களோட ஒரு நல்ல உறவை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதில் திமுகவும் சரி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் சரி ரொம்ப உன்னிப்பாக இருப்பாங்க. நட்புறவை பாராட்டணும்பா. அவங்க எப்பேற்பட்ட ஸ்டேட் தெரியுமா? நம்மளாம் ஒன்று ஒன்றுக்குள்ள ஒன்று, நம்ம ரெண்டு பேருமே நீயும் பிஜேபி உள்ள வர விடாத, நானும் உள்ள விட மாட்டேன், அவர் கூட சேர்ந்து கூட்டாக நம்ம எதாவது பண்ணலாம் என்று கூட்டாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அங்கிருந்து மருத்துவ கழிவுகள் நம்மளுடைய எல்லையோர மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி இன்னும் பல மாவட்டங்களில் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வாய்மூடி மௌனிகளாக இவ்வளோ நாட்களாக இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், இரு பெரும் திராவிட கட்சிகளுக்கும் அவங்க வந்து அப்படி கண்டுக்காம போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது அண்ணாமலை அவர்கள் ட்வீட் ஒன்று போட்டார், ஞாபகம் இருக்கு உங்களுக்கு. ஜனவரி மாதத்தில் நானே இந்த கழிவுகளை குப்பைகளை லாரியில் ஏற்றி சென்று கேரளாவுக்கு சென்று கொட்டிட்டு திரும்பி வருவேன்னாரு. இதெல்லாம் such a bold statement, can't even imagine. So Annamalai மட்டும் அந்த மாநில தலைவராக இல்லாவிட்டால் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்னா என்னால் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. அவ்வளோ போல்டு ஸ்டேட்மெண்ட். அதனால்தான் அவர் அந்த ஒரு ஸ்டேச்சரில் இருக்காரு. அவர் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் நலன் பக்கம்தான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு நிற்கும் என்று உறுதி அளிச்சிருக்காரு, நம்பிக்கை கொடுத்திருக்காரு. வேற எந்த ஸ்டேட்ல எந்த மாநில தலைவர் இது மாதிரி சொல்லுவாரு? ஏன்னா கேரளாவிலையும் பார்த்தீங்கன்னா பிஜேபி இருக்கு, ஒரு தேசிய கட்சினா எல்லா மாநிலத்திலுமே இருக்கும். அங்கும் அவங்க வந்து ஒரு ஆஸ்பிரேஷனல் பார்ட்டியா இருக்காங்க, ஆட்சிக்கு வரணும். என்னதான் ஒரு லாங் டிஸ்டன்ட் ட்ரீமா இருந்தாலும் கேரளாவில் இப்போதான் வளர்ந்து வராங்க. ஒரு எம்பியை பெற்றிருக்காங்க, அதான் ஃபினாமினல் அச்சீவ்மெண்ட். வரக்கூடிய தேர்தல்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு சில எம்எல்ஏக்கள் ஜெயிக்கலாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட்டியை வளர்க்குறான்னு ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும்போது தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவர் இது போன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறது என்பது கேரளாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளவு பெரிய ஒரு நெகட்டிவ் இமேஜாக பார்க்கப்படும் என்பது உங்களுக்கே தெரியும். இதில் மூடி மறைச்சு பேச ஒன்றுமே கிடையாது. பட் இருந்தாலுமே தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக குப்பை தொட்டி போல ட்ரீட் பண்ணுவீங்க, அதை எதிர்த்து யாருமே குரல் கொடுக்க மாட்டாங்க என்றால் தமிழ்நாட்டின் நலன் தான் எனக்கு முக்கியம் என்று ஒரு மாநில தலைவர் இது மாதிரி டெசிஷன் எடுக்கிறாருன்னா ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். இனிமேலும் அங்கே கிளம்பக்கூடிய லாரிகள் அதை அனுப்பக்கூடியவர்கள் தமிழ்நாட்டிற்கு செல்லணும் என்றால் ஒரு சின்ன அச்சமாவது இருக்கும் இல்லையா?
நம்மளுடைய முதல்வருக்கு இதை பற்றி கவலை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இங்கேருந்து வைக்கம்னுடைய நூறாவது ஆண்டு விழாவில் போய் கலந்துக்கிட்டு பினராயி விஜயன் அவர்களோட சேர்ந்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அங்கே ஈவே ராமசாமி அவர்களுக்கு நினைவிடம் சிலையெல்லாம் திறந்து வச்சுக்கிட்டு அங்கெல்லாம் வைக்கம்ல உண்மையாக போராடினவனுக்கு கூட அங்கே சிலை கிடையாது, ஈவே ராமசாமிக்கு சிலை. Okay, altogether different topic. So இங்கேருந்து நம்ம அன்பை பரிசாக கொடுக்குறோம், அங்கேருந்து அவங்க குப்பையை வந்து கொட்டிட்டு போகிறாங்க. இதெல்லாம் எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டீங்களா முதல்வரே என்று பலமுறை நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் கப்சிப்னு இதுவரை தமிழ்நாட்டில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டால் எவ்வளோ பாதிப்பு ஏற்படும் என்றால் அது அன்இமேஜினபிள், அன்எக்ஸ்பிளைனபிள். அவ்வளோ கண்டேஜியஸ் டிசீசஸ் வரும், அதாவது அவ்வளோ தொற்று நோய் பரவும். மருத்துவ கழிவுகள் அவ்வளோ ஆபத்தானது. நீங்கள் அந்த சிங்கம் த்ரீ படம்னு நினைக்கிறேன், அதில் விட்டல் அந்த ரோல் நீங்கள் பாருங்கள். அந்த அந்த படத்தில் இந்தியாவில் கண்டெய்னர் கண்டெய்னராக வந்து மருத்துவ கழிவுகளை அனுப்பி வைப்பாங்க. அதனால் என்ன பாதிப்பு என்று ஒரு வெகுஜனத்துக்கு புரியறதுக்காக ஒரு சினிமா எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். தமிழ்நாட்டில் நோய் பரவினால் கேரளா முதல்வருக்கு ஓகேவா? தமிழ்நாட்டு மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் அங்கே ஓகேவா? அங்கேருந்து ஒரு ஆய்வுக்குழு வருது. ஆய்வுக்குழு இங்கே வந்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அவ்வளோ ஒன்றும் ஆபத்தானது கிடையாது, அவ்வளோ ஒன்றும் பாதிப்பு ஏற்படாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பாதிப்பு தான் ஏற்படாது ஏற்படாதுல்ல, உங்களுடைய மாநிலத்திலே கொட்டிக்கோங்க, உங்கள் ஸ்டேட்ல வந்து இடமே இல்லையா, தமிழ்நாடு என்ன குப்பை தொட்டியா என்று நிறையா கார்ட்டூன்ஸ் சமீபத்தில் வைரலாக போயிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்று மீண்டும் தமிழ்நாட்டில் கொட்டப்பட்ட கழிவுகளை லாரியில் ஏற்றி கேரளா அனுப்பப்பட்ட போது அந்த கமெண்ட் செக்ஷன் பாருங்க, அந்த நியூஸ் வந்த கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாகவே அண்ணாமலை அவர்களால் தான் இது சாத்தியம், so Annamalai is the man responsible behind it, Annamalai என்று அனைவருமே அந்த கிரெடிட்டை அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்காங்க. So this is not about the credit. Annamalai இங்கே குரல் கொடுத்தால் அதுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்குன்னு ஒரு நிரூபணம் ஆயிருக்கு இல்லையா? அதுவும் லாரியில் ஏற்றி நானே கேரளா கொண்டு போய் கொண்டு வரவேன்னு சொல்ற அந்த போல்டு ஸ்டேட்மெண்ட்லாம் மக்கள் மத்தியில் பேருதும் பேசப்பட்டு வரவேற்கப்பட்டிருக்கு. தேசிய கட்சினா மாநிலத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நேஷனல் இஷ்யூஸ் மட்டும் தான் பேசுவாங்க அப்படின்னா கிடையாது என்று பல முறை நிரூபித்திருக்கார். உதாரணத்துக்கு அவர் இங்கு மாநிலத்தில் வந்தபோது கர்நாடகாவில் பாஜக அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தார் காவேரி தொடர்பாக. அப்போ கர்நாடகாவில் பாஜக ஆட்சி, அங்க தேர்தல் வரப்போகுதுன்னு தெரியும். ஆனாலும் தமிழ்நாட்டில் டெல்டா விவசாயிகள் என்னுடைய விவசாயிகள் எனக்கு முக்கியம் என்று அண்ணாமலை அவர்கள் stood strong with Tamil Nadu farmers. இதெல்லாம் சச் அ போல்டு மூவ்ஸ். கர்நாடகாவில் தேர்தலுக்கு முன்பு அண்ணாமலை அவர்கள் அங்கே தேர்தலுக்காக போயிருந்தார், எல்லாருக்குமே தெரியும். தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தின் போதும் அங்கு பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்ட போதும் மேகதாது அணையை கட்ட விடமாட்டோம் என்று தமிழ்நாட்டுடைய மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர் தேர்தலை சந்திக்க இருந்த கர்நாடகாவில் போய் சொன்னா அங்க பிஜேபியினுடைய அந்த மெசேஜ் என்னவாக இருக்குன்னு போய் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தேர்தல் நடந்தாலும் பரவாயில்லை, எனக்கு தமிழ்நாட்டு நலன் தான் முக்கியம் என்று மேகதாது அணையை கட்ட வேண்டும் என்றால் தமிழ்நாட்டுடைய அனுமதி தேவை, மத்திய நீர்வளத்துறை அமைச்சகத்திடம் எங்களுக்கு எப்படி பேசணும்னு தெரியும், நாங்கள் எந்த மாதிரி டீல் பண்ண எனக்கு தெரியும், தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாமல் மேகதாது அணையை கட்ட விட மாட்டோம் என்று போல்டா எலெக்ஷன் முன்னாடி சொன்னா this is not a joke. தொடர்ச்சியாக ஒரு முறை இல்லை, இருமுறை இல்லை, பல முறை தமிழ்நாடு நலனுக்காக நின்றிருக்காரு. சமீபத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பாக டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடாது என்று இங்கிருந்து மத்திய அமைச்சருக்கு, துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட போய் கடிதம் கொடுத்தாரு. இப்போது அது மறுபரிசீலனை செய்கிறோம், மோஸ்ட்லி டங்ஸ்டன் சுரங்கம் வர அங்க அமைக்கப்பட மாட்டாது, டங்ஸ்டன் எடுக்கப்பட மாட்டாது. அன்னூர்ல விவசாய நிலங்களை கையகப்படுத்தக்கூடாது திமுக அரசாங்கம் என்று அவர் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார். அங்கு அந்த விவசாய நிலங்களை எடுக்க மாட்டோம் என்று அரசாங்கம் உறுதியளித்தது. இப்படி தொடர்ச்சியாக Annamalai has set an example. ஒரு ஸ்டேட் யூனிட்டுடைய மாநில தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்று அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்திருக்கிறாரு. நேஷனல் பாலிடிக்ஸும் நேஷனல் இன்ட்ரெஸ்டையுமே காம்ப்ரமைஸ் பண்ணாம ஸ்டேட் லெவலுடைய அந்த அந்த மாநிலத்தினுடைய உரிமையை எப்படி பாதுகாக்கிறது, அந்த மாநிலத்துக்காகவும் எப்படி பேசுவது என்பது this is not a joke. ரொம்பவே அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக கையாள முடியாது. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநிலத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும். இவர் இப்போ திமுக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக they can make statements against North India. குஜராத்துக்கு எதிராக பேசலாம், மகாராஷ்டிரா எதிராக பேசலாம், பீகார்காரெல்லாம் அப்படி இப்படின்னு பேசலாம். ஆனால் பாஜகவால் பேச முடியாது. அண்ணாமலை அவர்கள் ரொம்பவே தமிழ்நாட்டின் மீது அக்கறை கொண்டு, ஒட்டுமொத்த தேசத்தின் மீது அக்கறை கொண்டு செய்து கொண்டிருக்காரு. அதையும் தாண்டி நிறைய தகவல்களை ஆம்பிளிஃபை பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ஒரு பிரச்சனைனா அதை ஆம்பிளிஃபை பண்ணணும், இல்லைன்னா அது அப்படியே காத்தோட காத்தா கரைஞ்சு போயிடும். போதைப் பொருள் மாஃபியாவுடைய தலைவனாக இருந்த ஜாஃபர் சாதிக், முன்னாள் திமுக அயலக அணி பொறுப்பாளர், அவர் போதைப் பொருள் வித்து சம்பாதிச்ச காசை ஒரு நிறுவனத்துல முதலீடு செய்யறாரு. அந்த நிறுவனம் இன்னொரு நிறுவனத்தோட ஒப்பந்தம் போடுது. இந்த நிறுவனம் எதிர் யாரான்னு பார்த்தோம்னா, இந்த நிறுவனம் தான் தமிழ்நாடு பாடநூல் கழகத்திற்கு பொருட்கள் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ மறைமுகமாக போதைப் பொருள் சப்ளை பண்ணி விற்று அது மூலமாக சம்பாதிச்ச காசை ஒரு நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த நிறுவனம் இன்னொரு நிறுவனம் மூலமாக தமிழ்நாடு பாடநூல் கழகத்திற்கு அந்த பணம் வருகிறது என்றால் this is மிகப்பெரிய அலிகேஷன். அவர் வச்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் இருக்கும். இது குறித்து இன்று வரை எந்த ஒரு பெரிய ஊடகமும் விவாதிக்கவே இல்லை. எவ்வளவு பெரிய அலிகேஷனுங்க. தமிழ்நாட்டில் இப்போது நிறைய இடத்துல ட்ரக்ஸ் அதிகமாயிட்டு இருக்குன்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது தொடர்பாக ஒரு இவ்வளோ பெரிய ஒரு தகவலை ஈடியினுடைய விசாரணை தெரிய வந்திருக்குன்ட்டு ஒரு மாநில தலைவர் சொல்றாரு. அது குத்து குறித்து பேசணும்னு இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு முதுகெலும்பே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன ஆகும், இருநூறு தொகுதி ஜெயிப்போம் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, நடக்குமா நடக்காதா, அண்ணாமலை வர்சஸ் விஜயா, என்னங்க இது? மக்கள் அங்கங்க வெள்ளத்தினால செத்துக்கிட்டு இருக்கான். தென் மாவட்டங்கள் வெள்ளம் வந்துச்சு, வட மாவட்டங்கள் வெள்ளம் வந்துச்சு, அதை பத்தி பேசல. போதைப் பொருள் எவ்வளவு பெரிய ஒரு அலிகேஷன் தெரியும். தமிழ்நாடு பாடநூல் கழகத்துக்கும் அதற்கும் அந்த பணம் இங்க வந்திருக்குன்னு ஒரு அலிகேஷன் வைக்கிறாரு. அது குறித்து பேச மாட்டாங்க. எது எதை பத்தி தான் பேசுவாங்க? கடைசி வரைக்கும் அறிவாலய கும்பலுக்கு எப்படி ஜால்ரா போட்டு பிழைப்பது என்பது எப்படிங்க ஏற்க முடியும்? நீங்கெல்லாம் நடுநிலையான ஊடகம்னு சொல்லிக்கிறீங்க.
மக்கள் பிரச்சனையை பேச ஆரம்பிங்க. அதான் தான் சொல்றோம், மக்கள் பிரச்சனையை அவர்கள் பேச மாட்டார்கள், நாம் தான் பேச வேண்டும். நாம் நம்முடைய சேனலில் தொடர்ச்சியாக இதை பேசிக்கொண்டே இருப்போம், மக்கள் மத்தியில் உரையாடி கொண்டே இருப்போம். அதிகமான நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. வணக்கம், வந்தே மாதரம்.